ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே ஐயப்ப சுவாமியின் விரத கதைகள் சிறுதுளி. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப சாமின்னாலே ஒரு சந்தோஷந்தாங்க. ஏன்னா மாலை போட்ட நாள்லேருந்து கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டோம்னா மார்கழி மாதம் முப்பதாம் தேதி மட்டும் மண்டல பூஜை மட்டும் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடியது, படி பூஜை மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் தான். ஏன்னா இந்த ஐயப்ப சுவாமி வந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடியவர், ஜாதி பேதம் இல்லாமல் ஒன்று சேர்க்கக்கூடியவர். சண்டைக்காரன், வம்புக்காரர், தகராறு பிடிச்சவா, பக்கத்திலே தேவையில்லாத சொத்து பிரச்சனை உள்ளவா, இவாளுக்கு இவாளுக்கு வந்து எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள்லாம் கூட அந்த பூஜையிலே ஒன்று சேர்றப்ப, மாலை போட்டு பூஜையில் ஒன்று சேர்றப்ப சுமூகமான முறையிலே போகக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ள நிலை என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம்தான் ஐயப்ப சாமி. அந்த ஐயப்ப சாமிக்கு நெறிமுறைகள் கரெக்டாக இருந்தாலே போதுமான அளவு. மாலை எப்போ போட்டுட்டோமோ அதுலேருந்து அமாவாசைக்கு விரதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி விரதங்கள். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், வெங்காயம் சேர்த்துக்க மாட்டோம், மாம்சம் சேர்த்துக்க மாட்டோம், பூண்டு சேர்த்துக்க மாட்டோம், இதே மாதிரிலாம் இருப்போம் இல்லையா? அதே மாதிரி வந்து தர்ப்பணங்கள் பண்ண வேண்டாமே தவிர காக்காய்க்கு அன்னமிடுவதும் அதே மாதிரி விரத முறைகள் என்பது செய்தால் ரொம்ப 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 நல்லது. அந்த விரதங்கள் செய்யறதுக்கு வந்து பொன்புளைங்க வந்து ரொம்ப முழுமையான சப்போர்ட்டாக இருக்கணும். ஆம்பளைங்க மாலை போட்டிருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அவங்களுக்கு முழுமையான சப்போர்ட், பூஜைக்கான ஏற்பாடுகள், பூஜைக்கான வரும்போது வழிமுறைகள், அவங்களுக்கு வந்து என்னென்ன வந்து பணிவிடைகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறது ரொம்ப உன்னதமான ஒரு பலன். கன்னிசாமிகள் கார்த்திகை மாதம் போடக்கூடிய கன்னிசாமிகள் ரொம்ப வரும்போது நெறிமுறைகளை கரெக்டாக இருக்கணும். வஸ்திரம் வந்து கருப்பு வஸ்திரம் முதல் வஸ்திரமும், அப்படி இல்லைன்னா காவி முதல்ல, அதுக்கு அடுத்தது கலர்லாம் மாறிக்கலாம். இந்த ரெண்டு வஸ்திரம் முக்கியமானது. அதே மாதிரி துளசி மாலை மேற்கொண்டு நிறையா நம்ம மாலை போட்டுனா கூட துளசி மாலை ரொம்ப முக்கியம். அந்த துளசி மாலையும் போட்டுக்கணும். பெற்றோர்களை வழிபடணும். அவர்களை வழிபட்டுட்டு அவளோட ஆசியோடு போய் மாலை போட்டுக்கணும். ஏன்னா அவங்களுடைய முழுமையான பலம் இருந்தால்தான் உங்களுக்கு வந்து காரியங்கள் எல்லாமே நம்ம மலையேற முடியும். இதெல்லாம் புராண கதையிலேயே நமக்கு சொல்கிறது. இந்த ரெண்டு மாத காலங்களும் வந்து நெறிமுறைகள் இருப்பதோடு இல்லாமல் மனதை பக்குவப்படுத்திக்கணும், கோபங்களை குறைக்கணும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் வரும்போது மனக்கஷ்டங்கள் இருந்தால் கூட அதை வெளிக்காமிச்சிக்காமல் இறைபக்தியிலே போகணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்பேற்பட்ட விரத முறைகள் வந்து நம்ம சரியானபடி செய்து நம்ம விரதம் இருந்தாலோ இதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இதனால் பெரும் நன்மைகள் என்னன்னு கேட்டால் கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள், குழந்தைகள் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியங்கள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து இந்த ஐயப்ப பூஜையினாலையும் ஐயப்ப விரதத்தினாலையும் நடக்கக்கூடியது. எந்த நேரமும் வீட்டிலே வரும்போது ஐயப்பனுடைய பாடல்கள் என்பது ஓடிண்டே இருக்கணும். இதெல்லாம் நான் போக முடியாதவா, ஐயப்பன் கோவில் போக முடியாதவா என்ன செய்யணும்னு கேட்டால் ஐயப்பன் கோவில் போகிறவாளுக்கு நமக்கு உபகாரமாக இருக்கணும். அவளுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். நம்ம போக முடியலன்னா கூட அவளை அழிச்சுன்னு வந்து ஒரு நாளைக்கு வந்து அன்னதானம் போட்டு வஸ்திரங்கள் முடிஞ்சவா கொடுக்கலாம், இல்லைன்னா அன்னதானங்கள் போடணும். தானத்திலே சிறந்தது அன்னதானம். அன்னதானம் போட்டோம்னாலே ரொம்ப நல்லது. அவளுக்கு இந்த அன்னதானங்கள் போட்டுக்கிறதோ மற்றும் ஊருக்கு போகிறப்ப மலைக்கு போகிறப்ப அவளுக்கு வந்து பழங்கள் மற்றும் வந்து அவளுக்கு உள்ள உபகரணங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது நமக்கு பரிபூர்ணமான பலனை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இது அனைத்துமே வரும்போது இறைவனுக்கு நேரடியாக சேரக்கூடியதாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. நாம் இதெல்லாம் வந்து அனைவரும் பின்பற்றுவோமாக. பஜனை எங்கே நடக்கிறதோ ஐயப்ப பஜனை அந்த இடத்துல போய் நம்ம கேட்கணும். காதால் கேட்டாலே ஒரு புண்ணியம். நம்ம பாட முடியலனாலும் காதால் கேட்டதான் சந்தோஷமாக இருக்கும். இப்பேற்பட்ட விசேஷமான இந்த மாதத்திலே அனைவரும் ஐயப்பனுடைய அருள் பெற வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். சாமியே சரணமையப்பா. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். வணக்கம்.